சிறுநீரக கோளாறுகளை சீர்செய்யும் பேரிக்காய் சிறுநீரக கோளாறுகளை சீர்செய்ய உதவுகிறது. உடல் எடையை குறைக்க உதவுகிறது. நரம்பியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை போக்க உதவுகிறது. எலும்புகளை வலுவாக்க உதவுகிறது. இயற்கை மலமிளக்கியாக செயல்படுகிறது. Vitamin A, B, C, A, K சத்துக்களை கொடுக்கிறது. பற்களில் கரைகள் நீங்க நாயுருவி வேரை சூரணம் செய்து வைத்துக்கொண்டு பல் துலக்கி வந்தால் பற்களில் உள்ள வலி, புண் உள்ளிட்ட பிரச்சனைகள் தீரும். பற்களில் உள்ள கரை நீங்கி பளிச்சிடும். நாயுருவி சூரணத்தை ஒன்றின் கீழ் இரண்டு முதல் ஒன்று கிராம் வரை உண்டு வர உடல் வலுவாகும். தாண்டிக்காயை சூரணம் செய்து ஒன்றின் கீழ் இரண்டு முதல் ஒன்று கிராம் வரை அன்னாசி பழச்சாறுடன் உண்டு வந்தால் தொண்டை வலி, தொண்டைக்கட்டு ஆகியன குணமாகும். வெங்காய எண்ணெயில் இவ்வளவு தீர்வா? முடி உதிர்வு, வழுக்கை, நரைத்தல் போன்றவற்றால் ஏராளமானோர் பாதிக்கப்படுகின்றனர். இவர்களுக்கு சிறந்த தீர்வாக வெங்காய எண்ணெய் இருக்கும். இதை பயன்படுத்துவதால் ஏற்படும் நன்மைகள்: உச்சந்தலைக்கு ஊட்டமளித்து முடி வளர்ச்சிக்கு உதவும், கூந்தலின் பொலிவை அதிகரிக்கும், முடி முன்கூட்டியே நரைப்பதை தடுக்கும், பொடுகை கட்டுப்படுத்தும். உச்சந்தலையில் எண்ணெய் ஊற்றி மசாஜ் செய்தால் முடியை கண்டிஷனிங் செய்கிறது. மூச்சு திணறல், இருமலுக்கு வெற்றிலையுடன் மிளகு சேர்த்து மென்றால் அது நார்ச்சத்தாகி உடலிலுள்ள நச்சுகளை வெளியேற்றும். உடலில் தேங்கியிருக்கும் கெட்ட நீரை அகற்றும். மலச்சிக்கல் கோளாறு நீங்கும். வெற்றிலை சாறுடன் தேவையான அளவு நீர், பால் சேர்த்து பருகினால் சிறுநீர் நன்றாக பிரியும். கடுகு எண்ணெயில் வெற்றிலையை போட்டு சூடுபடுத்தி பொறுக்கும் சூட்டில் மார்பில் கட்டினால் மூச்சு திணறல், இருமல் கட்டுப்படும். கருப்பு உளுந்தின் பயன். இன்று உளுந்து என்றாலே வெள்ளை உளுந்துதான் என்றாகிவிட்டது. ஆனால் கருப்பு உளுந்து இட்லி மற்றும் தோசை மாவு அரைக்கும்போது பயன்படுத்துவது நல்லது. இந்த கருப்பு உளுந்து தோலில் கால்சியமும் பாஸ்பரசும் சம அளவில் உள்ளன. இதனால் இட்லி மாவு நன்கு புளிப்பதற்கு இதுவே காரணம். நம் முன்னோர்களின் பாரம்பரிய உணவுகள் சுவைக்காக மட்டுமல்ல, அறிவியல் காரணத்தோடு தான் இருந்தன. முள்ளங்கியின் மருத்துவ குணங்கள். முள்ளங்கியில் வெள்ளை முள்ளங்கி மட்டுமே மருத்துவ குணம் நிறைந்தது. இது உடல் சூட்டை தணிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. முள்ளங்கி சாற்றில் சிறிது தேன் அல்லது சர்க்கரை கலந்து பருகினால் மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகும். இது இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸின் அளவை கட்டுப்படுத்துவதிலும் உடலுக்கு அதிக நோய் எதிர்ப்பு சக்தியை தருவதிலும் சிறந்தது.
லிச்சி பழத்தின் நன்மைகள். லிச்சி பழத்தில் வைட்டமின் சி அதிகம் உள்ளது. இப்பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடலை நோய்களின் தாக்கத்தில் இருந்து பாதுகாக்கிறது. லிச்சி பழம் உடலில் இரத்தத்தின் அளவை அதிகரிக்க உதவும். இதில் நார்ச்சத்து அதிக அளவில் உள்ளது. இது மலச்சிக்கல் உள்ளிட்ட மற்ற வயிறு சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கிறது. லிச்சி சீக்கிரம் வயது முதிர்வு ஏற்படுவதை தவிர்க்கிறது. பெண்களுக்கு வலியை குறைக்க. பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சினையில் பொதுவான ஒன்று வயிற்றுவலி. இதற்கு காய்ந்த கருப்பு திராட்சை மற்றும் குங்குமப்பூ இரண்டையும் இரவு தூங்கும் முன் ஊற வைத்து மறுநாள் காலை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர வயிற்று வலி குறையும். உணவோடு தினம் மூன்று வேளையும் ஒரு ஸ்பூன் நெய் கலந்து சாப்பிட்டு வர வயிற்று வலி, வாந்தி இருக்காது. மதிய உணவாக தயிர் சாப்பிட உடலுக்கு இதமாக இருக்கும். எரிச்சல் அடங்கும். அழற்சி வீக்கத்தை குறைக்க உதவும் எலுமிச்சை ஜூஸ். மூளைக்கு ஏற்படும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கவும் அல்சைமர் நோய் வராமலும் தடுக்கிறது. மனச்சோர்வுக்கான அறிகுறிகளை குறைக்க உதவுகிறது. கல்லீரல் சேதம் அடையாமல் பாதுகாக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. அழற்சி வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. சுவாச பை ஆரோக்கியத்திற்கு அம்மான் பச்சரிசியின் இலை, பூ, தண்டு ஆகியன ஆஸ்துமா உள்ளிட்ட நோய்களுக்கு சிறந்த மருந்தாக விளங்குகிறது. சுவாச பை மற்றும் சுவாச வழி பாதையில் ஏற்படுகின்ற கோளாறுகளை சரி செய்கிறது. இவ்வகை கீரை சிறுநீர் பெருக்கியாக இருந்து உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுகிறது. மேலும் தாய்மார்களுக்கு பால் சுரக்கும் தன்மையும் இக்கீரைக்கு உள்ளது. வாய் நாற்றம் போக்கும் படிகாரம். வாய் நாற்றம் சட்டியில் படிகாரம் போட்டு காய்ச்சி ஆறவைத்து அதனை ஒரு நாளைக்கு மூன்று வேளை வாய் கொப்பளித்து வந்தால் வாய் நாற்றம் போகும். உதட்டு வெடிப்பு. கரும்பு சக்கையை எடுத்து எரித்து சாம்பலாக்கி அதனுடன் வெண்ணெய் கலந்து உதட்டில் தடவி வர உதட்டு வெடிப்பு குணமாகும். அஜீரணம். தண்ணீரில் கருவேப்பிலை, இஞ்சி, சீரகம் மூன்றையும் கொதிக்க வைத்து ஆறவைத்து வடிகட்டி குடிக்க அஜீரணம் சரியாகும். வயிற்று புண்ணை குணப்படுத்தும் வாழைப்பழம். மருத்துவ பயன்மிக்க மூலிகைகளுள் வாழைப்பழமும் ஒன்று. இதில் மலைவாழை, மொந்தன், பூவன், பேயன், ரஸ்தாலி, செவ்வாழை ஆகியவை முக்கியமானவை. மலச்சிக்கல், மூலநோயால் அவதியுறுவோருக்கு பூவன் பழமும், வயிற்று புண்ணால் பாதிக்கப்படுவோருக்கு பேயன் பழமும் நல்ல தீர்வை தரும். மலைவாழை சுலபத்தில் ஜீரணத்தை உண்டாக்கி மலச்சிக்கலை போக்கும் தன்மை கொண்டது. ஆண்மை சக்தி அதிகம் பெற செவ்வாழையை உண்ணலாம்.
முள்ளங்கியின் மருத்துவ குணங்கள். முள்ளங்கியில் வெள்ளை முள்ளங்கி மட்டுமே மருத்துவ குணம் நிறைந்தது. இது உடல் சூட்டை தணிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. முள்ளங்கி சாற்றில் சிறிது தேன் அல்லது சர்க்கரை கலந்து பருகினால் மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகும். இது இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸின் அளவை கட்டுப்படுத்துவதிலும் உடலுக்கு அதிக நோய் எதிர்ப்பு சக்தியை தருவதிலும் சிறந்தது. கை வைத்தியம். ஆஸ்துமா நோய் உள்ளவர்கள் தினமும் தூதுவளை செடியின் பூவை பறித்து பாலில் போட்டு காய்ச்சி குடித்தால் நோயின் தொந்தரவு குறையும். காலையிலும் மாலையிலும் தேங்காய் பாலில் சிறிது தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் வாய்ப்புண் வயிற்றுப்புண் ஆறிவிடும். வெங்காயத்தை சிறு துண்டுகளாக நறுக்கி பனங்கற்கண்டு சேர்த்து வதக்கி காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர நரம்பு தளர்ச்சி நீங்கும். கீரைகளின் பயன்கள். குப்பைக்கீரை பசியை தூண்டும், வீக்கத்தை வத்தவைக்கும். அரைக்கீரை ஆண்மையை பெருக்கும். புளியங்கீரை இரத்த சோகையை விலக்கும், கண்ணோயை சரியாக்கும். பின்னாருக்கு கீரை வெட்டை நீர்க்கடுப்பை நீக்கும். பரட்டைக்கீரை பித்தம் கபம் போன்ற நோய்களை விலக்கும். சோம்பின் மருத்துவ பயன்கள். ஜீரண சக்தியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. உடல் சூட்டை தவிர்த்து உடலை குளிர்ச்சியாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. வயிற்று வலிக்கு வலி நிவாரணியாக பயன்படுகிறது. வாயு பிரச்சனையை நீக்க உதவுகிறது. இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை சம அளவில் வைத்து கொள்ள உதவுகிறது. உடலின் ஈரப்பதத்தை தக்க வைக்க உதவுகிறது. உடல் சுத்திகரிப்பில் முக்கிய பங்காற்றுகிறது. துளசி மிளகுடன் தேன். எந்தவிதமான நோயை எதிர்த்து போராடுவதற்கும் இயற்கையாகவே உடலில் நோயெதிர்ப்பு மண்டலம் அமைந்துள்ளது. அவற்றை செயல்பட வைக்க இந்த டிப்ஸ். துளசியில் ஆன்டி வைரல் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. இவை நம் நோயெதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. எனவே தினமும் ஐந்து துளசி இலைகளுடன் மூன்று முதல் நான்கு வரை மிளகு சேர்த்து ஒரு டீஸ்பூன் தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் நம் நோயெதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். சிறுநீர் பாதையில் ஏற்படும் எரிச்சல் குணமாக கால் டம்ளர் முள்ளங்கி சாறு, சம அளவு தக்காளி சாறு மற்றும் வெள்ளரி சாறுடன் கால் ஸ்பூன் சீரக பொடி, சிறிது சமையல் உப்பு ஆகியவற்றை சேர்த்து கலந்து வாரம் இருமுறை குடித்து வந்தால் கண் எரிச்சல், கண்ணில் ஏற்படும் சிவப்பு தன்மை, சிறுநீர் பாதையில் ஏற்படும் எரிச்சல் சரியாகும். உள் உறுப்புகளில் ஏற்படும் அழற்சி குணமாகும். உடல் குளிர்ச்சி அடையும்.
மழைக்காலத்தில் வாழைப்பழம் சாப்பிடலாமா? மழை நேரம் வாழைப்பழம் சாப்பிட்டால் சளி பிடித்துக்கொள்ளும் என பல வீடுகளிலும் சொல்ல கேட்டிருப்போம். ஆனால் மழைக்கும் வாழைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றே மருத்துவர்கள் சொல்கிறார்கள். ஆஸ்துமா இருப்பவர்கள் வாழையை தவிர்க்கலாம். உடல்நல பிரச்சனைகள் எதுவுமில்லை என்றால் வெறும் வயிற்றில் வாழைப்பழத்தை சாப்பிடாதீர்கள். பால் உடன் சாப்பிடக்கூடாது. செரிமான பிரச்சனை இருந்தாலும் தவிர்க்கலாம். சின்ன வெங்காயத்தின் மகத்துவம். சளி பிரச்சனை உள்ளோர் சின்ன வெங்காயத்தை மென்று சாப்பிட்டு வெந்நீர் குடித்து வந்தால் சளி குறைவதுடன் அடிக்கடி வரும் தும்மலும் நின்று போகும். ஒன்று பொடியாக நறுக்கிய சின்ன வெங்காயத்தை நல்லெண்ணெய் விட்டு வதக்கி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் இரத்த கொதிப்பு குறைந்து இதயம் பலமாகும். மாரடைப்பு நோயாளிகள், இரத்த கொழுப்பு, நீரிழிவு மற்றும் மூல நோயால் அவதிப்படுவோர் இதனை அதிகம் உணவில் சேர்ப்பது நல்லது. மாம்பூவின் பயன்கள். மாம்பூ நீரிழிவு நோய்க்கு நல்ல மருந்தாகும். மாம்பூ, நாவல் பழக்கொட்டை, மாந்தளிர் மூன்றையும் சம அளவாக சேகரித்து வெயிலில் காய வைத்து இடித்து தினம் அதிகாலை வெறும் வயிற்றில் ஒரு தேக்கரண்டி அளவு வெந்நீரில் பருகவும். மாம்பூ, மாதுளம் பூ, மாந்தளிர் வகைக்கு ஐந்து கிராம் சேகரித்து நீர் விட்டு மைபோல் அரைத்து பசும்பாலில் கலந்து காலை மாலை இரண்டு நாட்கள் சாப்பிட வேண்டும். இதன் மூலம் சீதபேதி நீங்கும். வெந்தயம் சாப்பிடுங்க, இதெல்லாம் தீரும். வெந்தயத்தை தொடர்ந்து உட்கொள்வதால் தீரும் பிரச்சனைகள்: இரத்த சர்க்கரை, இரத்த அழுத்தம், செரிமான பிரச்சனை, பசியின்மை, கொலஸ்ட்ரால், முடி உதிர்தல், இரத்த சோகை, ஆஸ்துமா. வீட்டு வைத்தியம். திடீர் வயிற்று வலியால் அவதிப்படுவோர் இரண்டு வெற்றிலையுடன் சிறிது கல் உப்பு, கால் தேக்கரண்டி ஓமம் சேர்த்து நன்றாக மென்று விழுங்கினால் உடனே குணமாகும். பாலில் வெங்காயம் பூண்டு போட்டு வேக விட்டு அதை பருகி வர நெஞ்சில் சேர்ந்துள்ள சளி வெளியேறி விடும். வெங்காயத்தை நெய்யில் வதக்கி சாதத்தில் பிசைந்து சாப்பிட்டால் வயிற்றுப்புண் விரைவில் குணமாகும். உடலுக்கு நன்மை தரும் உலர் திராட்சை. இரத்தத்தில் ஹீமோகுளோபின் குறையும் போது இரத்த சோகை ஏற்படுகிறது. தினமும் உலர் திராட்சை சாப்பிடுவதன் மூலம் இதனை தவிர்க்க முடியும். வழக்கத்தை விட அதிகமாக உணவு சாப்பிட்டதாக தோன்றும்போது சிறிது உலர் திராட்சையை உட்கொள்வது செரிமானத்துக்கு உதவும். இதில் உள்ள பொட்டாசியம் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. உலர் திராட்சையில் நார்ச்சத்து நிறைந்திருப்பதால் மலச்சிக்கல் பிரச்சினைகள் தீரும்.
வேர்க்கடலை சாப்பிட்டு வந்தால் தினமும் நாம் ஒரு கைப்பிடி வேர்க்கடலை சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு பல்வேறு நன்மைகள் கிடைக்கின்றன. கெட்ட கொழுப்புகளை கரைக்க உதவுகிறது. குழந்தைகளின் வளர்ச்சி வேகமாக இருக்கும். சருமத்தை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. வேர்க்கடலையில் அதிக அளவு கால்சியம், மெக்னீசியம் உள்ளதால் எலும்பு வலுப்பெறும். பற்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவுகிறது. முடி கொட்டுதல் பிரச்சனையை கட்டுக்குள் வரும். வேர்க்கடலையில் தேவையான அளவு நல்ல கொழுப்புகளே உள்ளது. மூச்சுப்பிடிப்பு குணமாக. வாயு தொல்லையால் மூச்சுப்பிடிப்பு ஏற்பட்டால் கொத்தமல்லி, புதினா, பெருங்காயம், பனைவெல்லம் ஆகியவற்றை எடுத்து நன்றாக இடித்து கலவையாக்கி சாப்பிட வேண்டும். பெருங்காயம், சுக்கு, சூடம், சாம்பிராணி ஆகிய நான்கையும் சம அளவில் எடுத்து சாதம் வடித்த கஞ்சியில் போட்டு நன்கு கலக்க வேண்டும். கஞ்சி சூடாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. இதை வலி இருக்கும் இடத்தில் தடவ வேண்டும். தினமும் காலையில் ஒரு கற்பூரவள்ளி இலையை சாப்பிடலாம். தேனின் ஆறு அருமையான பலன்கள். இயற்கை அருளிய வரப்பிரசாதமான தேன் சாப்பிடுவதால் ஏற்படும் ஆறு நன்மைகள். ஒன்று, இரத்த ஓட்டத்தை சீராக்கும். இரண்டு, சூடான நீரை கலந்து உட்கொண்டு வந்தால் எடை குறையும். மூன்று, தேனில் இஞ்சி விதை நீக்கிய பேரிச்சம்பழத்தை ஊற வைத்து சாப்பிடுவதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நான்கு, தேனில் உள்ள கால்சியம் உங்களை வலிமையாக்கும். ஐந்து, உணவு உண்டபின் தேனை உட்கொண்டால் நல்ல தூக்கம் வரும். ஆறு, மலச்சிக்கல் சரியாகும். கல்லீரல் பிரச்சனை வராமல் காக்கும் பாகற்காய் ஜூஸ். பாகற்காயை தோலை சீவி விதைகளை நீக்கி சிறு துண்டுகளாக நறுக்கிக் கொள்ள வேண்டும். இதை மிக்சியில் போட்டு தேன், எலுமிச்சை சாறு சேர்த்து மென்மையாக அரைத்து கொள்ள வேண்டும். பின் உப்பு, மிளகுதூள், தண்ணீர் சேர்த்து கலக்கினால் பாகற்காய் ஜூஸ் ரெடி. இது கல்லீரல் பிரச்சனை வராமல் தடுக்கும். மேலும் நீரிழிவு, இருமல், ஆஸ்துமா உள்ளிட்ட கோளாறுகளுக்கு சிறந்த மருந்தாக இருக்கிறது. கருப்பை கோளாறுகளுக்கு இரத்த குழாய்களில் ஏற்படும் அடைப்பு, வீக்கம், இரத்த கொதிப்பு போன்ற பிரச்சினைகளை குணமாக்க திராட்சை பழத்தின் விதை பயன்படுகிறது. கருப்பு திராட்சையின் விதை மூல நோயினால் ஏற்படும் இரத்தப்போக்கை கட்டுப்படுத்த பெரிதும் உதவுகிறது. பெண்களின் மார்பக புற்றுநோய், கருப்பை கோளாறுகள், ஆண்களுக்கு ஏற்படும் புரோஸ்டேட் புற்றுநோய் போன்ற பிரச்சினைகள் வராமல் இருக்க கருப்பு திராட்சையின் விதை உதவுகிறது.